எவ்வளவு சின்னதாக ஃப்ரில் வச்சு தைக்க முடியுமோ அவ்வளவு ஈஸியாக நம்மளோட வேலையை மிச்சம் பண்ணக்கூடிய இந்த ப்ரெஷர் ஃபுட்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க, எவ்வளோ ஈஸியாக ரொம்ப சின்ன சின்ன ஃப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இந்த video வை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் இதே மாதிரி ஃப்ரில் டிசைன் வந்து மேக் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஃபிள்ஸ் வைக்கிறதுக்கு, அதாவது ஃப்ளீட் வைக்கிறதுக்கு ஈஸியாக நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த gathering foot வந்து நான் வாங்கியிருந்தேன். அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி video போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நம்மளோட சேனல் வியூவர்ஸ் ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து இது மாதிரி நானும் வாங்கினேன் சிஸ்டர், ஆனால் எனக்கு வந்து அது சுருக்கம் சரியாக வரலை, அதை வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக திருப்பி இந்த video வந்து திரும்ப ஒரு முறை போடுறோங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதை நான் எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க. நம்மளோட இந்த easy ஃபுட் சேஞ்சர் ஸ்க்ரூவை வந்து நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி video போட்டிருக்கோம் நம்ம சேனலில், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை எப்படி ஃபுட் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். நார்மல் ஃபுட் வந்து நான் வெளியில் எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த கேதரிங் கைடு வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இது மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போது உங்கள் பின்னாடி ஒரு ஸ்ப்ரிங் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணும்போது லைட்டாக இந்த கைடை வந்து கீழே இப்படி இறக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் டைட் பண்ணும்போது இந்த கைடை இது மாதிரி இறக்கி விட்டுட்டு ஃபுல்லாக டைட் வச்சுருங்க. கரெக்டாக நமக்கு தேவையான அளவு ஃபுல்லாக டைட் பண்ணிட்டோம். இப்போ எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நீடிலில் வந்து த்ரெட்டை இன்சர்ட் பண்ணிட்டோம். தையல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சைஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு தேவையான ஒரு கிளாத்து, நான் வந்து சின்னதாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த design பண்ண போகிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. தையலை பெருசு பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம கிளாத்தை வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி விடலாம். பாருங்கள், சுருக்கம் வந்து எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போது இதை விட இன்னும் தையலை வந்து பெருசாக வச்சுக்கிறேன். வேற ஒரு கிளாத் எடுத்துக்கிறேன்.
ஸ்டிச் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு சுருக்கம் வந்து நல்லா ஈஸியாக கிடச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தையலை நான் வந்து டைட் பண்ணிக்கிறேன். இது நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண அந்த கிளாத்து. இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பக்கம் நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். பாருங்க, நீங்கள் தையலை பெருசு பண்ணிட்டு டென்ஷன் வந்து டைட் பண்ணி விட்டுருங்க. டென்ஷன் வந்து இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இதை நீங்கள் டைட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா இது நம்ம ஒரு பப் ஸ்லீவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு பாருங்கள் எப்படி அழகாக அதுலேயே ஃப்ளீட்ஸ் வந்து நீட்டாக கிடைக்குதுன்னு பாருங்கள். நான் இன்னொரு கிளாத்தில் கூட ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, இந்த மாதிரி தாங்க இதை ஸ்டிச் பண்ணணும். இந்த video வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு blouse பேட்டர்ன் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா சைஸு ப்ளவுஸுக்கும் பேட்டர்ன் போட்டு கொடுத்துட்ருக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.